வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: நேற்று கர்நாடகா கோவாக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி இப்போது அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ளது. மேலும் இன்று முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் தமிழகம் இணைக்கும் விதமாக வங்கக்கடலில் காற்று சுழற்சி வடக்கு வங்கக்கடலில், அதாவது வட தமிழகம் இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இலங்கைக்கு கிழக்கு பகுதியும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டு நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் இலங்கை தரை மீது ஏறி தமிழகம் ஊடாக தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வட தமிழகம் இணைக்கும் விதமாக நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கோயம்புத்தூர் மாவட்டமாக இருந்தாலும் சரி, தேனி மாவட்டமாக இருந்தாலும் சரி, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு குறைவாகவும், கிழக்குள்ள மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு, மேலும் வட தமிழகம் முழுவதுமே கூடுதலான மழைப்பொழிவு வரும் நாட்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் ஆகஸ்ட் ஏழு, எட்டு, ஒன்பது தேதியில் தமிழகத்தில் தீவிரமாக இருந்தாலும் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சி நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஆகஸ்ட் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் ஆங்கங்கே மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் குறைவான மழையை வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல மேற்கு தொடர்ச்சி மலைகளும் ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களை விட விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே அங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தேனி, வால்பாறை இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதியில் லேசான மிதமான மழையாகவும், மேற்கு பகுதி கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை அதே வேளையில் தாராபுரத்துக்கு இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கரூர் மாவட்டத்திலும் இன்று ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அப்புறம் தெற்கு பகுதியை விட கரூர் வடக்கு பகுதி மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாமக்கல் மாவட்டத்திலும் இன்று ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரவலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் கடலூர், புதுச்சேரி இந்த இடங்களுக்கெல்லாம் அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு அங்கங்கே ஒரு சில இடங்கள், மேலும் தென் மாவட்டங்களுக்கும் அங்கங்கே அங்கே ஒரு சில இடங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் சற்று குறைவாகவே இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை நாளை ஆகஸ்ட் எட்டாம் தேதி பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் பெரும்பாலும் மதுரை, மதுரை வடக்குள்ள மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழை அதிகரிக்கும். அதிலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி வரை மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை தொடர வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஒன்பது பத்து தேதிகளிலும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தால் தென் மாவட்டங்களை விட மத்திய மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களை விட கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் வட தமிழகத்தில் மட்டுமே பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் சற்று மழைப்பொழிவு தீவிரம் குறைந்திருந்தாலும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதியில் மீண்டும் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினொன்று, பன்னிரெண்டு இரு நாட்கள் மட்டுமே மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஆகஸ்ட் பதிமூன்று சற்று கூடுதலான படிப்பிலும் ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகள் மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அதாவது காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வெயிலும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒடிசாவில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை படிப்படியாக ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதியிலிருந்தே தீவிரமடையும். ஆகஸ்ட் பதினா பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகள் படிப்படியாக மேலும் தீவிரமடையும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்தாலும் தென்மேற்கு பருவமழை சற்று கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் விதமாக சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகாவை விட கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை நல்லாவே தீவிரமடைந்து காணப்படும். அதே வழியில் உள் மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழை பரவலாகவே தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா, மேலும் பீகார், ஒடிசா, மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கடந்த சில நாட்களாக உத்தரகாண்டில் மேக வெடிப்பு காரணமாக காட்டாற்று வெள்ளம் வந்து மறக்க முடியாத துயரங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோல வருகிற நாட்களில் பாதுகாப்பான இடங்களை நோக்கி நீங்கள் பயணித்து தங்குமிடங்களை உறுதி செய்து கொள்ளுங்கள். வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. உள் மாநிலங்களாக இருந்தாலும் சரி, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இருந்தாலும் சரி, வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இப்போது வெப்பச்சலன மழை இன்று முதல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஏழை விட எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மீண்டும் ஆகஸ்ட் பதினொன்று, பன்னிரெண்டு தேதியில் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் தமிழகத்தில் வரும் நாட்கள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வெயிலும் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வரும் நாட்கள் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக கணவாய் பகுதிகளுக்கு காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தில் தரைக்காற்று மழை பெய்யும் இடத்தில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் மாலை நேரங்களில் அதிகரித்து காணப்படும். முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராக இருந்தாலும் மாலை நேரங்களில் ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு வரும் நாட்களை பொறுத்தவரை ஒடிசா அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி, அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, குமரிக்கடலாக இருந்தாலும் சரி, காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.